வந்தே மாதரம். இது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போட்ட தபால். Please let me know how how sorry please let me know when my two public interest litigations will be listed. Writ petition two nine double seven zero two thousand nineteen and W P two nine double seven two two thousand nineteen. Kindly acknowledge the receipt of this representation as per enclosed letter number two three four two eight two two thousand twenty one dated thirteen two sorry three two two thousand twenty one அப்படின்னு சொல்லி ஸ்பீட் போஸ்ட் அமைச்சிருக்கேன். இதான் அந்த கடிதாசு. பணியாளர் மற்றும் திருவ நிர்வாக சீர்திருத்தம், தலைமைச் செயலகம், சென்னை ஒம்பது, சர்வா சார்வரி தை இருபத்தொன்று, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, நாலு மூணு ரெண்டு இருபத்தொன்று. அந்த லெட்ரு தான். அனைத்து அரசு செயலாளர் செயலாளர்கள், தலைமைச் செயலகத்துறை அனைத்து துறைகள், உயர்நீதிமன்றம் சென்னை நூற்றி பதிவாளர், ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் பதிவாளர், ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல்னா பதிவாளர் தானே, உயர்நீதிமன்றம் சென்னை நூற்றி நாலு, செயலாளர் தமிழ்நாடு அப்படின்னு போட்டு குறை களைவு. இது குறை தான். பெட்டிஷன் தூங்கிக்கிட்டு இருக்குன்னா அது குறை தானே. முக்கியமான பொதுநல வ- வழக்குகள் தூங்கிக்கிட்டு இருக்குன்னா எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசாக போட்டுட்டு, பார்வை ஐந்தில் காணும் அரசாணையில் அரசு அலுவலகங்கள் நேரடியாக மற்றும் மின்னஞ்சல் வாயிலாக பெறப்படும் குறைகளைவு மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை மூணு நா மூ நடைமுறைகளான மூணு நாட்களுக்குள் மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட அறிவு அறிவுறுத்தல்கள் வெளியிட அன்னு இருக்குது. மூணு நாளைக்குள்ளே பெட்டிஷன் போட்டிருக்கேன். இந்த பெட்டிஷனை சேர்த்துருக்கேன். பதிவாளருக்கே ஒரு காப்பி ரிஜிஸ்டர் போயிருக்கு கவர்மெண்ட்டில். இந்த தபால் வந்து க- பதிவாளருக்கே போயிருக்கு. ஆனாலும் டேய் லிஸ்ட்டு பண்ண முடியாதுடா உன்னால் என்னடா பண்ண முடியும்? ஹைகோர்ட்டில் லிஸ்ட்டு பண்ண முடியாதுடா உன்னால் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தன்னாட்டாக உட்காந்துருப்பாங்க. ஜாலியாக இருவாங்க. உலகத்திலே சுகமாக இருக்கிற ஒரு கூட்டம் யாருன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வேலை செய்கிறவங்க, சுப்ரீம் கோர்ட்டில் வேலை செய்கிறவங்க தான். ஜாலின்னா ஜாலி, அப்படி ஒரு ஜாலி அவங்களுக்கு. ரைட்டு, என்னைக்கா ஒரு நாள் விடிய வரும்ல, பார்த்துக்கலாம். ஒன்று மழைநீர் வடியா கால்வாய், ஒன்று குண்டு குழி. இது வந்து மழைநீர் வடியா கால்வாய். மழைநீர் வடியாது, தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகும். ஆனால் அது வேண்டாம், மழைநீர் சேகரிப்பு பண்ணுங்க தெருவுக்கு தெரு சொல்லி போட்ட வழக்கு. இது வந்து குண்டு குழி சாலையினால் நிறைய பேர் மண்டையை போடுறான், நிறைய பேர் நிறைய பொது சொத்து நாசமாக போகுது. குண்டு குழி சாலையில் போகிற மோட்டார் சைக்கிள் போகிறவருக்கு இடுப்பு வலி வந்துடும். அப்புறம் ஒரு ஆஸ்பத்திரி போய் பத்து லட்ச ரூபா பில்லு பில்லு கட்டிக்கிட்டு இருப்பார். இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், உங்க நல்லது பண்ணுங்க அப்படின்னா அந்த கேஸை லிஸ்ட்டு பண்ண முடியாது, அரசு ஆணையை மதித்து உனக்கு ஒப்புதல் கொடுக்க முடியாது, போடா அப்படின்னு இருக்கிறாங்க. ஜெய்ஹிந்த்.